வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. இந்த கேரளா லாட்டரி ட்ரையல் நம்பர் எனக்கு சரியாக தெரியல, உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா மேட்ச் பண்ணிக்கோங்க. மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இன்றைக்கி result எட்நூற்றி இருபத்தி மூணு இரநூத்தி எழுபத்தி நாலு. இன்றைக்கி இரநூத்தி எழுபத்தி நாலுக்கு நம்ம த்ரீ டிஜிட் வந்து ஃபுல் வின்னிங்கே நம்ம கொடுத்துட்டோம். அது எப்படின்னு பார்க்கலாம். ஆல் போர்டை பொறுத்த வரையும் பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் கொடுத்துருந்தோம். அதில் ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. ஏழாம் நம்பர் நமக்கு பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. அடித்த நம்பரே அடிப்பாங்க அப்படிங்கிறனால எல்லாம் அப்படியே ஹிட் ஆகிருக்கு. பிசி பெஸ்ட் போர்டில் நாலாம் நம்பர் கொடுத்துருந்தோம். அதுவும் நமக்கு சி போர்டில் போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வெற்றி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள் நண்பர்களே. சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். பெண்டிங் டார்கெட்டில் ஏ போர்டில் தான் ரெண்டாம் நம்பர் வரும் அப்படின்னு நான் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தேன். நம்ம டார்கெட் பண்ண மாதிரியே அற்புதமான ஒரு ஹிட்டு நமக்கு சூப்பராக கிடைச்சிருக்கு. ஏபிபிசிஏசி எடுத்திருந்தால் உங்களுக்கு வந்து மூணு செட்டு பாஸ் ஆயிருக்கும். My target எடுத்திருந்தால் ரெண்டு செட்டு பாஸ் ஆயிருக்கும். ஏபிபிசிஏசியில் ஏபி இருபத்தி ஏழு நம்ம பாஸ் பண்ணியிருந்தோம், பிசி எழுபத்தி நாலு பாஸ் பண்ணியிருந்தோம், ஏசி இருபத்தி நாலு பாஸ் பண்ணியிருந்தோம். ஏபி பிசி ஏசி மூணு செட்டுமே நம்ம அழகாக வின் பண்ணியிருந்தோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நமக்கு தீபாவளி கிஃப்ட்டு நம்ம சூப்பராக நம்ம கொடுத்துருந்தோம். ஓகேங்களா? ஸோ இன்றைக்கி முன்னாடியே நம்ம தீபாவளி கிஃப்ட் கொடுத்தாச்சு. இன்றைக்கி வந்து நம்ம த்ரீ டிஜிட் வந்து ஃபுல்லாக வின்னிங் வாங்கிட்டோம். இன்றைக்கி வந்து இரநூத்தி எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நம்ம ஃபுல்லாக வின்னிங் கொடுத்துட்டோம். ஓகேங்களா? இன்றைக்கி த்ரீ டிஜிட் நமக்கு ஃபுல் வின்னு. நம்ம தீபாவளி பரிசு எல்லோரும் வாங்கிக்கோங்க. ஸோ ஒரு அற்புதமான வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு நண்பர்களே. என்னால் முடிஞ்ச ஒரு தீபாவளி பரிசு நான் கொடுத்துருக்கேன். ஸோ முடிஞ்சால் இன்னொரு தீபாவளி கொடுக்க பரிசு கொடுக்க முடியுமா அப்படின்னு முயற்சி பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, இன்றைக்கி வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா எல்லாருமே த்ரீ டிஜிட் வின் பண்ணியிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு நம்பர் ரெண்டு நம்பரில் மிஸ் ஆகி போயிட்டே இருக்கும். இன்றைக்கி நமக்கு ஒரு நல்ல ஒரு அற்புதமான நாளாக அமைஞ்சிருக்கு. கரெக்டாக வந்து த்ரீ டிஜிட் நமக்கு வின்னிங் கிடச்சிருச்சு. நிறைய பேர் வின் பண்ணியிருந்ததா சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. ஸோ அத்தனை பேர்த்துக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள், சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டில் நம்ம வந்து ஏ போர்டில் ரெண்டாம் நம்பர் டார்கெட் பண்ணி கொடுத்துருந்தோம். அந்த ரெண்டாம் நம்பர் நமக்கு ஏ போர்ட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா போர்டு மாறாமல் ஒரு அற்புதமான வந்து நம்ம ஹிட் கிடச்சிருக்கு. பெண்டிங் டார்கெட்டை பார்த்து நீங்கள் ரெண்டாம் நம்பர் வச்சு வின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா வாழ்த்துக்கள் நண்பர்களே, சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் கொடுத்துருந்தோம். இதில் வந்து பார்த்தீங்கன்னா result பார்த்துருப்பீங்க இரநூத்தி எழுபத்தி நாலு. இரநூத்தி எழுபத்தி நாலுக்கு நம்ம வந்து இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தோம். இருபத்தி ஏழு அப்படிங்கிற ஒரு ஏபி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தோம். எழுபத்தி நாலு அப்படிங்கிற பிசி நம்ம சூப்பராக பாஸ் பண்ணியிருந்தோம். ஒரு ஏபி, ஒரு பிசி, ஒரு ஏசி மூணு செட்டுமே நம்ம அழகாக பாஸ் பண்ணிட்டோம். வெற்றி பெற்ற அனைவருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த my target எடுத்திருந்தீங்க அப்படின்னா இதில் ரெண்டு செட் பாஸ் ஆகிருக்கும். உங்களுக்கு இருபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு ஏசி பாஸ் பண்ணியிருக்கலாம், எழுபத்தி நாலு அப்படிங்கிற ஒரு பிசி பாஸ் பண்ணிக்கலாம். இது எடுத்திருந்தால் ரெண்டு செட்டு, இது எடுத்திருந்தால் மூணு செட்டு. ரெண்டில் எது எடுத்திருந்தாலுமே உங்களுக்கு ஒரு மாபெரும் வெற்றி உங்களுக்கு கிடைச்சிருக்கும். வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சந்தோஷமாக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் all board நம்ம கொடுத்துருந்தோம். ரெண்டு நம்பருமே பாஸ் ஆயிருச்சு. இந்த ரெண்டு நம்பர்லேருந்து ஒரு நம்பர் தான் வரும்னு சொன்னேன். நான் சொன்ன மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நம்பருமே நமக்கு ஹிட் ஆனது ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சியை கொடுக்குது. ஸோ ரெண்டாம் நம்பர் நமக்கு பாஸ் ஆயிருச்சு, ஏழாம் நம்பரும் நமக்கு பாஸ் ஆயிருச்சு. டபுள் ஹிட் நமக்கு கிடச்சிருக்கு. ஏன்னா result இரநூத்தி எழுபத்தி நாலு. நீங்கள் ஆல் போர்டில் ரெண்டாம் நம்பரும் வச்சுருப்பீங்க, ஏழாம் நம்பரும் வச்சுருப்பீங்க. ஸோ அடித்த நம்பரே திரும்ப திரும்ப அடிப்பாங்கன்னு சொன்னேன். அதை தான் திரும்ப பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. ரெண்டாம் நம்பரும் ஏழாம் நம்பரும் நமக்கு வந்து ரெண்டாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா ஏ போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி, ஏழாம் நம்பர் பார்த்துட்டிங்கன்னா பி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. நமக்கு ஏ போர்டும் பி போர்டும் நமக்கு இதிலேயே வந்து சூப்பராக வந்து வின்னிங் கிடச்சிருச்சு. ஆல் போர்டை பொறுத்தவரையும் ரெண்டு நம்பருமே நமக்கு டபுள் ஹிட்டில் பாஸ் ஆகிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் நம்ம கொடுத்த நம்பர் ஒன்பது கொடுத்துருந்தோம். அதோட பவர் நாலு கொடுத்துருந்தோம். ஸோ இப்படி தான் பவரில் தான் மேட்ச் ஆகுது, வரத்துக்குண்டான வாய்ப்புகள் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தோம். சொன்ன மாதிரி எனக்கு இரநூத்தி எழுபத்தி நாலு ரிசல்ட்டுக்கு நாலாம் நம்பர் நமக்கு சி போர்டில் ஒரு அற்புதமான வெற்றி. தில்லுக்கு துட்டா நமக்கு போர்டு மாறாமல் ஒரு வெற்றி நமக்கு கிடைச்சிருக்கு. ஸோ வெற்றி பெற்ற அனைவருக்குமே வாழ்த்துக்கள். சூப்பராக என்ஜாய் பண்ணுங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஃபார்முலா த்ரீ டிஜிட் கொடுத்துருந்தோம் இன்றைக்கி. அது மட்டும் இல்லாமல் நம்ம தீபாவளி கிஃப்ட்டும் நம்ம சூப்பராக கொடுத்துட்டோம். இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க result. ஸோ இரநூத்தி எழுபத்தி நாலு தான் இன்றைக்கி அடிச்சிருந்தாங்க. நம்மளும் இரநூத்தி எழுபத்தி நாலு சூப்பராக கொடுத்துட்டோம். ஓகேங்களா? டெய்லியுமே ஏதாவது ஒரு நம்பரில் மிஸ் பண்ணுவோம். இன்றைக்கி இரநூத்தி எழுபத்தி நாலு ஒரு அற்புதமான ஒரு மாபெரும் வெற்றி. நம்ம த்ரீ டிஜிட் வந்து பார்த்தோன்னா ஃபுல் வின்னிங் நம்ம இன்றைக்கி அற்புதமாக நம்ம தட்டி தூக்கிட்டோம். ஸோ இன்றைக்கி தீபாவளி வரதுனால இந்த ஃபுல் வின்னிங் வரதுல என்ன ஒரு ஹாப்பி அப்படின்னா, தீபாவளி டைமில் நம்ம கொடுத்தது தான் ரொம்ப ரொம்ப ஹாப்பி. ஏன்னா தீபாவளி இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு இருபது நாட்கள் இருக்குது. ஸோ அதுக்கு முன்னாடியே நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு த்ரீ டிஜிட் நம்ம கொடுத்துட்டோம். இது எனது தீபாவளி பரிசாக வச்சுக்கோங்க நண்பர்களே. இப்போதைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பரிசாக வச்சுக்கோங்க. கண்டிப்பாக தீபாவளிக்குள்ளே இன்னொரு தீபாவளி பரிசு நான் கொடுக்கறதுக்கு முயற்சி பண்ணுறேன். ஏதோ என்னால் முடிஞ்ச ஒரு தீபாவளி பரிசு. இதை வந்து பார்த்தீங்கன்னா அட்வான்ஸாக வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஓகே நண்பர்களே, எல்லாருமே வின் பண்ணியிருப்பீங்கன்னு சொல்லி நம்புகிறேன். வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஏன்னா இந்த தீபாவளி பரிசு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஒரு உபயோகரமாக இருக்கும். ஏன்னா இந்த தீபாவளியில் ஏகப்பட்ட செலவுகள் இருக்கும். அதில் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் நீங்கள் ஒரு எத்தனை பேர் வின் பண்ணீங்கன்னு சொல்லி தெரியாது. வின் பண்ண அத்தனை பேர்த்துக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். சூப்பராக சந்தோஷமாக குடும்பத்தோடு என்ஜாய் பண்ணுங்கள். நீங்கள் அந்த த்ரீ டிஜிட் வின் பண்ண பணத்தை குடும்பத்துக்கு செலவு பண்ணுங்கள் தயவு செஞ்சு. ஓகேங்களா? ஸோ அதை பண்ணுங்கள். அதுதான் எனக்கு ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சி. ஓகே நண்பர்களே, ரொம்ப ரொம்ப ஹாப்பி. வெற்றி பெற்ற அனைவருக்கும் வாழ்த்துக்கள். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் hard work tamizha. கேரளா லாட்டரி நாலு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு காருண்யா எழுநூற்றி இருபத்தஞ்சு ட்ராகுனான கெஸிங்ஸை நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து ரெண்டு result இருக்குது. ஒன்று வந்து பம்பர் result வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மணிக்கு அடிப்பாங்க. ஓகேங்களா? ஸோ ரெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு result இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நமக்கு வழக்கமாக இருக்கிறது மூணு மணிக்கு நமக்கு result இருக்குது. ஸோ ரெண்டு மணிக்கு பம்பருக்கு வந்து நம்ம கொடுக்கல. ஓகேங்களா? நம்ம கொடுத்துருக்கிறது கார் காருண்யா ப்ளஸ்க்கு இந்த காருண்யாவுக்கு மட்டும்தான் கொடுத்துருக்குறோம். அதாவது மூணு மணிக்கு அடிக்கக்கூடிய result கொண்டு தான் நம்ம கொடுத்துருக்குறோம். அதில் பாருங்கள், காருண்யாவுக்கு மட்டும் தான் நம்ம கொடுத்துருக்கோம் எழுநூற்றி இருபத்தஞ்சு. நம்ம பம்பருக்கு இந்த guessing போடல. பம்பருக்கு இந்த guessing யாரும் எடுத்து ஆடிட வேண்டாம். ஓகே நண்பர்களே, ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணும்போது ஆல் அப்படிங்கிற பட்டன் வரும். அந்த பட்டனை மறக்காமல் அமுத்தி வச்சிட்டிங்க அப்படின்னா நம்ம டெய்லியும் போடுற வீடியோ உங்களுக்கு தேடாமலே கிடச்சிரும். ஓகேங்களா?
இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். பாதியில் ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற winning numbers and tips உங்களுக்கு புரியாமல் கூட போயிடலாம். முடிஞ்ச வரை இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. This videos only guessings, no betting, just entertainment only friends. இந்த வீடியோ வந்து ஒரு கருத்து கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள். கன்ஃபார்ம் வீடியோவை தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம். ஏன் அப்படின்னா அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ guessings வீடியோ நம்பரில் வேறு எந்த ஒரு நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம், உங்கள் நண்பர்களை கூட ஷேர் பண்ணிக்கலாம். அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான பெண்டிங் டார்கெட்டை பார்த்துடலாம். ஏ போர்டில் மூணு வந்து நாற்பத்தொம்போது நாள், நாலு வந்து முப்பத்தி ஒரு நாள், அஞ்சு வந்து இருபத்தெட்டு நாள் ஆகுது. ஏ போர்டில் ஒரு மூணு அல்லது நாலாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. பி போர்டில் ஒன்பது வந்து ஐம்பத்தி ஒரு நாள், மூணு வந்து முப்பத்தி மூணு நாள், எட்டு வந்து பதினேழு நாள், ஒன்று வந்து பன்னெண்டு நாள், அஞ்சு வந்து பதினஞ்சு நாள் ஆகுது. பி போர்டில் ஒரு ஒன்பது அல்லது மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. சி போர்டில் ஒன்று வந்து பத்தொம்போது நாள், மூணு வந்து பதினஞ்சு நாள், ஆறு வந்து பன்னெண்டு நாள், எட்டு வந்து பதினோரு நாள் ஆகுது. சி போர்டில் ஒரு மூணாம் நம்பருக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இதுதான் நம்மளோட பெண்டிங் டார்கெட். உங்கள் கணக்கில் வருது அப்படிங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான ஏபிபிசிஎஸ்சி நம்பர்ஸ் பார்த்துடலாம். இருபத்தி ஏழு, இருபத்தி நாலு, இருபத்தி ஒம்பது, தொண்ணூற்றி ரெண்டு, எழுபத்தி ரெண்டு, எழுபத்தி நாலு, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழு, நாற்பத்தி ரெண்டு, நாற்பத்தேழு, நாற்பத்தொம்போது, தொண்ணூற்றி நாலு, இருபத்தி ரெண்டு, எழுபத்தி ஏழு அப்படிங்கிற மாதிரி நம்ம கொடுத்துருக்குறோம். ஒரு ஏபியோ ஒரு பிசியோ ஒரு ஏசியோ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது, எல்லாமே guessing தான். உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. மை டார்கெட்டில் இருபத்தி நாலு, நாற்பத்தி ரெண்டு, இருபத்தொம்போது, தொண்ணூற்றி ரெண்டு, எழுபத்தி நாலு, நாற்பத்தேழு, எழுபத்தொம்போது, தொண்ணூற்றி ஏழுன்னு நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த டார்கெட்டில் நம்ம கொடுத்துருக்கூடிய எண்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இது வந்து நாளைக்கு மூணு மணிக்கு நடக்கக்கூடிய ரிசல்ட்டுக்கு உண்டானது தான் நம்ம கொடுத்துருக்குறோம் guessing. ஓகேங்களா? நாளைக்கு வந்து இது மூணு மணிக்கு வந்து result வரும். அந்த மூணு மணிக்கு உண்டான guessing தான் இது, பம்பர் guessing கிடையாது. சரிங்களா? வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் hard work tamizha. So இன்றைக்கி பார்த்துட்டிங்க அப்படின்னா ஒரு முக்கியமான ஒரு விஷயம், யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து வந்து நமக்கு மெயில் வந்துகிட்டே இருக்குது. ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம். அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? நம்ம hard work tamizhaன்னு போட்டு அது பக்கத்துலேயே சப்ஸ்கிரைப்னு போட்டிருக்கோம் பார்த்தீங்களா? ஸோ அந்த சப்ஸ்கிரைப் பட்டனுக்கு பக்கத்தால் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பம் இருக்க மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும்தான். ஓகேங்களா? இது யூடியூப் யூடியூபே வந்து பார்த்தீங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான். ஸோ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க. அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிற பட்டனை அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க. அந்த ரூல்ஸ் பிரகாரம் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது யூடியூப்பே கொடுக்குற ரூல்ஸ் தான், நம்ம செட் பண்ணுறதில்ல. ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இது உங்களோட விருப்பம் மட்டுமே, இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது. விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க, அப்படின்னா விட்டுருங்க. இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, ஓகே நண்பா, இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும்பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று, பிளான் ரெண்டு, ரெண்டு பிளான் இருக்குது. ஓகேங்களா? இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா, நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே, ட்ரிக்கி வீடியோ கேட்டிருக்கிறீங்க. ஸோ இந்த ட்ரிக்கி வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் போடும்பொழுது உங்களுக்கே தெரியும். ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனல் இல்லை ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன். அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து. ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க. அதனால் வந்து அதுக்கு உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து இது பண்ணியிருக்கு. அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன். தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் ஃபஸ்ட்டு. ஓகேங்களா? இந்த பிளானில் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டிருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அதை அழுத்துனீங்கன்னா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கோங்க. அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும். அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும். ஓகேங்களா? இது வந்து பிளான் ஒன்று. இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதில் கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான். ஓகேங்களா? கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது. இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக் வீடியோவும் கொடுக்கப்படும். அது கூட all board, A B B C, three digit, four digit இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும். ஓகேங்களா? இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக் வீடியோ மட்டும்தான் கிடைக்கும். அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும். இதை நீங்கள் ஜாயின் பண்ணீங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக் வீடியோவும் கிடைக்கும். அது கூட சேர்ந்து all board, A B B C, three digit, four digit எல்லாமே கிடைக்கும். சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி மெத்தட் நம்ம கொடுத்துருக்குறோம். இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எல்லாத்துக்கும் தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் அதில் ஜாயின் பட்டனை அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே, எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம். விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம். இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்குறீங்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க. இதில் விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இந்த ட்ரிக் வீடியோ கேட்டுட்டே இருக்கீங்க இல்லையா, அவங்களுக்காக இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்கிறேன். இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டெய்லியுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறவங்களுக்கு மட்டும் தனியாக அந்த ட்ரிக் வீடியோ வரும், மற்றவங்களுக்கு வராது. இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு, நான் கொடுக்கல. இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும். ஓகே நண்பர்களே, விருப்பம் இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் ஃபார்முலா ஆல் board பார்த்தோம்லாம். இன்றைக்கான ஃபார்முலா ஆல் board பொறுத்தவரை நமக்கு கிடைச்சிருக்கிற நம்பர் திரும்பவும் வந்து பார்த்தோன்னா ஒரு ஏழாம் நம்பர் வரும், இல்லைன்னா ரெண்டாம் நம்பர் வரும். ஸோ கணக்கில் வந்து எப்படி எடுக்கும் போதும் ஏழு ரெண்டு தான் திரும்ப திரும்ப மேட்ச் ஆகுது. ஏன்னா அடித்த நம்பர் தான் திரும்ப அடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம ரெண்டு மணிக்கு பம்பர் result ஒன்று அடிக்க போகிறாங்க. ஓகேங்களா? நம்ம இப்போ கொடுத்துருக்கிறது மூணு மணிக்கு உண்டானது தான். ஓகேங்களா? மூணு மணிக்கு உண்டான ரிசல்ட்டுக்கு அது மேட்ச் ஆகும். இது மூணு மணிக்கு ட்ரை பண்ணி பாருங்கள். ஆல் போர்டில் ஏழு ரெண்டு, இந்த ரெண்டு நம்பரில் ஒரு நம்பராவது உள்ளே வரணும் அப்படிங்கிறது நம்மளோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான். கார்னியாவுக்கு மட்டும்தான் இந்த guessing நம்ம கொடுக்குறோம். ஆல் போர்டில் ஏழு ரெண்டு உங்கள் கணக்கில் வருதாங்கிறத செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும் பாருங்கள், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. உங்களோட guessing என் guessing மேட்ச் ஆச்சுன்னா மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் ஸோ இன்றைக்கி நம்ம கொடுக்கக்கூடிய எண்கள் திரும்ப வந்து பார்த்தோன்னா ஒன்பது நாலாம் நம்பர் தான் கொடுக்குறோம். கண்டிப்பாக அடித்த நம்பர் தான் திரும்ப திரும்ப அடிப்பாங்க. அதுவும் இல்லாமல் ஒரு பம்பர் result ஒன்று அடிக்கிறதுனால அந்த பம்பருக்கு அப்புறம் வர ரிசல்ட்டில் கண்டிப்பாக இந்த எண்கள் வரதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்களா? ஸோ அதனால் நம்ம பிசியில் கொடுக்குறோம். ஸோ இது வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு தில்லு குத்துட்டா பிசியில் board மாறாமல் ஒரு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் தான் நான் பிசியில் கொடுக்குறேன். ஸோ உங்கள் கணக்கில் வருதாங்கிறத பார்த்து எடுத்துக்கோங்க. இதை guessing மட்டும் பாருங்கள். இது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. இந்த result இப்போ நான் கொடுத்துற எண்ணோட result வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு அடிக்கக்கூடிய result. ஓகேங்களா? ஸோ இது கார்னியாவுக்கு நம்ம கொடுக்குறோம். இது பம்பருக்கு ஒத்து வராது. இது மூணு மணிக்கு உண்டான result, பம்பருக்கு அப்புறம் அடிக்கிற result. ஓகேங்களா? இது லிமிட்டாக ட்ரை பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பார்த்துலாம். இன்றைக்கான ஃபார்முலா த்ரீ டிஜிட்டை பொறுத்த வரையும் தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு, தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு, எழுநூற்றி இருபத்தொம்போது, எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலு, நானூற்றி எழுபத்தொம்போது, நானூற்றி தொண்ணூற்றி ஏழு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி நாற்பத்தேழு, எழுநூற்றி நாற்பத்தொம்போது, எழுநூற்றி தொண்ணூற்றி நாலு, தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு, தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு அப்படின்னு கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு பிசி பாஸ் ஆகலாம், இல்லை த்ரீ டிஜிட் கிடைக்கலாம். உங்கள் கணக்கில் என்ன கணக்கில் வருதோ அதை செக் பண்ணி பார்த்து எடுத்துக்கோங்க. இது guessing மட்டும்தான், கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது. அது மட்டும் இல்லாமல் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த guessing வந்து பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கு கொடுக்குறாங்க இல்லையா, மூணு மணிக்கு அடிக்கிற ரிசல்ட்டோட guessing தான் இந்த guessing. இது வந்து பம்பர் guessing கிடையாது, கார்னியாவோட guessing. ஓகேங்களா? அதனால் வந்து நான் எதுக்கு ஒவ்வொரு இடத்துலையும் சொல்கிறேன் அப்படின்னா, ஓட்டி ஓட்டி பார்க்குறவங்களுக்கு இது புரியாது. ஏன்னா வீடியோ தள்ளி விட்டு தள்ளி விட்டு பார்ப்பாங்க, அவங்களுக்கு சுத்தமாக புரியாது. முழுசாக வீடியோ பார்க்குறவங்க மட்டும்தான் இது தெரியும். அப்புறம் இந்த வீடியோ ஓட்டி விட்டு பார்த்துட்டு பம்பருக்கு போட்டு வீணாக வந்து அடி வாங்கிக்க வேண்டாம். ஸோ பார்த்துக்கோங்க. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா கார்னியாவுக்கு உண்டான guessing. லிமிட்டாக ட்ரை பண்ணுங்கள், வீடியோ ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க. Okay friends, hard work never fail friends. என்னோட hard work ஃபுல்லாக போட்டிருக்கேன், நீங்களும் போடுங்க, சூப்பராக வின் பண்ணலாம். நமக்கு சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கிற அனைத்து நண்பர்களுக்குமே நன்றி நன்றி நன்றி. சூப்பராக சப்போர்ட் பண்ணிட்டு உங்கள் சப்போர்ட்டுக்கு என்று நன்றி நண்பர்களே. ஓகே நண்பர்களே, நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் நண்பர்களே. All the best, thank you.